வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மலைக்கோட்டை அமைஞ்சிருக்கு. கிபி பதினாறாம் நூற்றாண்டுல மதுரை நாயக்கர்கள் வம்சத்தால இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சாம் ஆண்டு மதுரை நாயக்கர் மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரால இந்த மலைக்கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இந்த மலைக்கோட்டையோட உச்சியில அபிராமி அம்மன் காளகேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. முத்து கிருஷ்ணப்ப நாயக்கருக்கு அப்புறமா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்களால இந்த கோட்டை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில அடுத்து பாத்தீங்கன்னா பாதாள சிறைகள்லாம் கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அறைகள் வந்து பாதாள சிறைகள் கட்டியிருக்கிறாங்க. இந்த பாதாள சிறைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுக்கு அடுக்கா இருக்கு. அதாவது நேரா போனோம் அப்படின்னா முதல் அடுக்கு, ரெண்டாவது அடுக்கு, மூணாவது அடுக்கு அப்படின்னு நிறைய இருக்கு. அதே மாதிரி சைடுலயும் பாத்தீங்க அப்படின்னா தனித்தனி அடுக்குகளா இந்த பாதாள சிறைகள்லாம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாதாள சிறைகள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இடங்கள் வந்து சேதமாக இருக்கு. அதெல்லாம் முறையா பராமரிக்கப்பட்டிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்திருக்கும். அதே மாதிரி இங்கே பார்க்க வரவங்களும் தேவையில்லாமல் இந்த கிறுக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நீட்டாக வந்து பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா அடுத்து வரவங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதை நான் ஏன் வந்து குறிப்பிட்டு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குற இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இருக்க பாதாள சிறையில் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா சிதைவடைஞ்சு போயிருக்கு. அதிலலாம் வந்து நம்ம பசங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா என்னமோ எழுதி வச்சு அந்த இடத்துக்கான மரியாதையை கெடுத்துடுறாங்க. எவ்வளோ பேர் வெளிநாடுகள்லேருந்து நம்ம ஊருக்கு வந்து நம்மளுடைய வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வரலாறை வளர்க்கலனாலும் பரவாயில்ல, இருக்கிற வரலாறை கெடுக்காமையாவது இருக்கணும். அதுக்காகவாவது இனிமேல் இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஈடுபடாதீங்க. இந்த பாதாள சிறையை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை தொள்ளாயிரம் அடி உயரமும் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவும் கொண்டது. கிபி பதினேழாம் நூற்றாண்டுல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பீரங்கி, துப்பாக்கி சுடும் பீரங்கிகள் இதெல்லாம் வந்து இந்த மலைக்கோட்டையில சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை இப்ப இந்திய தொல்லியல் துறையால பராமரிக்கப்பட்டு திண்டுக்கலுடைய நினைவு சின்னமா பராமரிக்கப்பட்டு வருது. முதலாம் நூற்றாண்டுல பாண்டியர்கள்ட்ட இருந்து சோழர்களால கைப்பற்றப்பட்ட இந்த திண்டுக்கல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பல பேர் கைகளில் மாறி இப்ப சுதந்திரத்துக்கு அப்புறமா இது வந்து திண்டுக்கல் மாவட்டமும் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையும் வந்து பொது உடைமையாக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது நூற்றாண்டுகளா பல பேரும் இந்த இடத்த அதிகமா படையெடுத்து வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திண்டுக்கல் மலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றளவுல கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வரக்கூடிய எதிரிகளையும் நம்மளால இங்க இருந்தே கவனிக்க முடியும். நம்மளுடைய படைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு மேல இருக்கக்கூடிய அபிராமி அம்மன் காளகேஸ்வரர் கோவில் ரொம்ப நாளா பூட்டி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஏன் பூட்டப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் சரியா தெரியல. அதே மாதிரி இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை சுத்தி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா வசூலிக்கப்படுது. அதே மாதிரி ஃபாரினர்ஸ்க்குலாம் வந்து முந்நூறுரூவா வரைக்கும் என்ட்ரி ஃபீஸாக வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை காலைல ஒன்பது மணிக்கு திறந்து அஞ்சு மணிக்கு மூடிடுறாங்க. அது வரைக்கும் தான் என்ட்ரி.
நீங்கள் திண்டுக்கல் பக்கம் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையும் சுற்றி பார்த்துட்டு வாங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.